Praise the Lord. நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, தன் நாவினால் முகஸ்துதி பேசுகிறவனை பார்க்கிலும் கடிந்து கொள்ளுகிறவன் முடிவில் அங்கீகாரம் பெறுவான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அங்கீகாரம் என்பது ஏற்றுக்கொள்ளப்படுவது என்று அர்த்தம். ஒருவனுடைய தவறை உணர்த்தும் பொழுது அவன் ஏற்றுக்கொள்ளப்படுகிறவனாய் காணப்படுகிறான். முகஸ்துதி, இப்போ ரெண்டு நண்பர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒருத்தவன் பாவத்துல இருக்கிறான். அந்த பாவம் செய்கிறவன் இன்னொருத்தவனுக்கு எல்லா விதத்திலையும் உதவுறான், ஓடி வரான், ஆபத்துல உதவுறான், பண உதவி செய்யறான், எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கான். அந்த உதவியை வாங்கி கொள்ளுகிற அந்த சிநேகிதன் இவன் செய்யற தப்ப நம்ம எடுத்து சொன்னா அவன் நம்மளுக்கு செய்யற உதவியெல்லாம் நிறுத்திடுவான், நம்மளை பகையாளியா பார்ப்பான். அதனால அவனாச்சு அவனுடைய வாழ்க்கையாச்சு, எப்படியோ போறான், நமக்கு வர்ற உதவி போதும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஒரு சிநேகிதன் உண்மையான சிநேகிதன் ஆக முடியாது பிரியமானவர்களே. இப்படிப்பட்ட சுயநலம் உள்ளவனாய் ஒருவன் இருக்கும் பொழுது அவனுடைய தவறை உணர்த்தாம தனக்காகவே அவன் வாழ்கிறவனாய் இருக்கும் பொழுது அவனுக்கு, அந்த பாவம் செய்கிற மனிதனுக்கு இவன் கால்களுக்கு வலையை விரிக்கிறான் என்று வேதவசனம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. நீதிமொழிகள்ல நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. மத்தேயு சுவிசேஷத்துல ஆண்டவர் சொல்றாரு, உன் சிநேகிதன் தவறு செய்யும் பொழுது நீ அவனிடத்துல போய் அவனும் நீயும் தனிமையா இருக்கும் பொழுது அவன் செய்த தவறுகளை எடுத்து சொல்லு. அவன் உன் வார்த்தைக்கு செவி கொடுத்தானே ஆனால் நீ அவனை ஆதாயப்படுத்தி கொள்ளுவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய சுயநலத்துக்காக வேண்டி நமக்கு உதவி செய்கிறவர்கள் எப்பேற்பட்ட பாவ சேற்றில மூழ்கி இருந்தாலும் அவர்களுக்கு முன்பாக முகஸ்துதி பண்ணி அவர்களை தூக்கி வைத்து பேரும் புகழுமாய் பேசி அவர்களை அந்த பாவத்துக்குள்ளேயே மூழ்கி இருக்க பண்ணுகிறவர்களாய் நம்ம இருக்கிறோமா? இல்லைன்னா அவன் என்னைய பகைய நினைச்சாலும் பரவாயில்ல, அவன் பரலோகத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு அக்கறை உள்ளவங்களா நம்ம இருக்கிறோமா பிரியமானவர்களே? எலியாவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ஆகாப் ராஜா செய்த தவறுகளை அவனுக்கு எடுத்து உணர்த்த வேண்டும் என்று சொல்லி துடித்து கொண்டிருக்கிறான். அவன் நினைச்சிருக்கலாம், ஆகாப் ராஜாவை நல்லா முகஸ்துதி பண்ணி பாடி அரண்மனையில நல்ல மேலான இடத்துல இருந்திருக்க அவனால முடியும் பிரியமானவர்களே. ஆனா கர்த்தருக்கு பயப்பட ஆனால் கர்த்தருக்கு பயந்த ஒரு தீர்க்கதரிசியா இருந்தபடியினால ஆகாப் செய்த தவறை ராஜாவுக்கு முன்பாக போய் அவன் செய்த அத்தனை குற்றங்களையும் அவன் உணர்த்தி காண்பிக்கிறான். ஏற்கனவே யேசபேல் எலியாவை கொலை செய்ய வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கிறான். அந்த நேரத்துல இந்த ஒரு காரியத்தை தைரியமாய் சொல்லுகிறானே, ஆனால் அவனுக்குள்ளாய் இருந்த ஒரு ஆத்தும பாரம், இந்த ராஜா பரலோக ராஜ்யத்திற்கு அவன் உகந்தவனாய் மாற வேணும், பாதாளத்துக்கு போகக்கூடாது என்கிற ஆத்தும தாகம் எலியாவுக்கு காணப்பட்டபடினால தன்னுடைய ஜீவனையும் கூட அவன் பணயம் வைக்கிறான். தப்ப சொல்லும் பொழுது அங்க ஆகாப் ராஜா என்ன சொல்றான்? பகைஞனே என்னை கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு கேட்கிறான். அப்போ தவறை சொல்லும் பொழுது அவன் என்ன சொல்றான்? பகையாளியா பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அதெல்லாம் எலியாவுக்கு பெருசா தெரியல. நீ மனம் திரும்பினா போதும் என்கிற ஏக்கம் மட்டும் அவனுக்குள்ள இருந்தது. பகைஞனே என்று சொன்ன ஆகாப் அவன் மனம் திரும்புகிறான். தேவ சமூகத்துல அழுது கதறுகிறான். கர்த்தர் அவனை தம் மண்டையில சேர்த்து கொள்ளுகிறார். பிரியமானவர்களே, இதே போல நாத்தான் தீர்க்கதரிசியை குறித்தும் பார்க்கும் பொழுது தாவீது ராஜாவை அவன் செய்த குற்றங்களை அவனுக்கு உணர்த்துவதற்காக ராஜாவிற்கு முன்பாகவே கடந்து சென்று தன்னுடைய விரலை நீட்டி சொல்லுகிறான், அந்த பாவம் செய்த மனுஷன் நீதான் என்று சொல்லி பயம் இல்லாமல் நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதுக்கு உணர்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். தாவீது அலறி புலம்பி தேவ சமூகத்துல அவன் புரளுகிறான். பிரியமானவர்களே, கர்த்தர் தாவீதை சேர்த்துக் கொள்ளுகிறார். இன்றைக்கு நாம் ஆத்தும பாரமுள்ள கிறிஸ்தவர்களாய் காணப்படுகிறோமா, அல்லது சுயநலத்திற்காக வேண்டி மற்றவர்களுக்கும் மற்றவர்களுடைய முகத்துக்கு முன்பாக அவர்களை புகழ்ந்து பாடி அவர்களுடைய தவறுகளை எல்லாம் மூடி மறைத்து அவர்களை தூக்கி உயர்த்தி வைத்து நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு கிறிஸ்தவர்களாய் நாம் காணப்படுகிறோமா? பிரியமானவர்களே, நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். வேத வசனத்தின்படி நடக்கிற ஒரு நல்ல விசுவாசிகளாக, ஊழியர்களாக, கிறிஸ்தவர்களாக, கர்த்தருக்கு பிரியமானவர்களாக நாம் வாழும் பொழுது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை தடையில்லாமல் நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். பிரியமானவர்களே, தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.